12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.4இல் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். கலப்பெண்கள் u, v மற்றும் w ஆகியவை 1 by u equal to 1 by v plus 1 by w என்றவாறு தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. V equal to 3 minus 4i மற்றும் w equal to 4 plus 3i எனில் uவை செவ்வக வடிவில் எழுதுக என கேட்கப்பட்டுள்ளது. செவ்வக வடிவம் அப்படிங்கிறது கலப்பெண்களின் பொது வடிவம் x plus iy அப்படிங்கிற வடிவத்துக்கு மாற்றி எழுதணும். கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையானது 1 by u equal to 1 by v plus 1 by w என கொடுக்கப்பட்டுள்ளது. 1 by v plus 1 by w என கொடுக்கப்பட்டுள்ளது. V மற்றும் wவின் மதிப்புகளை இங்கே பிரதியிடலாம். Vயின் மதிப்பானது 3 மைனஸ் 4i plus w என்பது 4 ப்ளஸ் 3i. இதை சுருக்கிறதுக்கு இரண்டு பின்னங்களையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணி பொதுவான டினாமினேட்டராக என்ன எழுதிக்கலாம்னா 3 மைனஸ் 4i பெருக்கல் 4 ப்ளஸ் 3i என்பதை பெருக்கிக்கலாம். 1 பெருக்கல் 4 ப்ளஸ் 3i எனும் பொழுது 4 ப்ளஸ் 3i plus 1 பெருக்கல் 3 மைனஸ் 4i எனும் பொழுது 3 மைனஸ் 4i. இரண்டு எண்களையும் கூட்டுறப்ப 4 ப்ளஸ் 3இன் மதிப்பு 7, 3i minus 4i எனும் பொழுது இரண்டையும் கழிச்சிட்டோம்னா 7 மைனஸ் ஐன்னு கிடைக்கும். டினாமினேட்டரில் ஒவ்வொரு எண்களையும் பெருக்கிறோம். முதல் எண்ணோட முதல் எண்ணை பெருக்கிறப்ப முன்னாங்கு 12, 3 ப்ளஸ் 3i எனும் பொழுது 9i, 4 plus 4 பெருக்கல் 4 16 minus 16i, minus into plus minus முன்னாங்கு 12, I into ஐ எனும் பொழுது மதிப்பு ஐ ஸ்கொயர். 7 மைனஸ் ஐ பை 12, 9i minus 16i எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 7i, minus 12 பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் 1. 7 minus I by 12 minus 7i minus into minus plus 12. 7 minus I by 12 plus 12 எனும் பொழுது 24 மைனஸ் 7i. இந்த கலப்பெண்ணானது 1 பை யூவின் மதிப்பாகும். தேவையானது யூவின் மதிப்பை தான் செவ்வக வடிவில் எழுதணும். யூ வேணுங்கிறப்ப தலைகீழி எழுதிக்கலாம். 1 பை யூவின் தலைகீழி எனும் பொழுது you equal to வலது பக்கம் தலைகீழ் மதிப்புங்கிறப்ப 24 மைனஸ் 7i divided by 7 minus ஐ ஆகும். இதை செவ்வக வடிவில் எழுத இந்த பின்னத்தோட டினாமினேட்டரோட இணை எண்ணால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கி வகுக்கிறப்ப மதிப்பானது 24 மைனஸ் 7i by 7 minus ஐ. கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். 7 மைனஸ் ஐன்னு இருக்குது, 7 ப்ளஸ் ஐயால் பெருக்கி வகுக்கலாம். நியூமரேட்டர் மதிப்புகள்னு பார்க்குறப்ப 24 மைனஸ் 7i பெருக்கல் 7 ப்ளஸ் ஐ பை டினாமினேட்டர் மதிப்புகள்னு பார்க்குறப்ப 7 மைனஸ் ஐ பெருக்கல் 7 ப்ளஸ் ஐ. நியூமரேட்டர் மதிப்புகளில் 24 பெருக்கல் 7 எனும் பொழுது மதிப்பு 168 ப்ளஸ் 24i minus 7 7 49i minus into plus minus 7 i into i எனும் பொழுது ஐ ஸ்கொயர் டிவைடட் பை 7 மைனஸ் ஐ இன்ட்டு 7 plus I, A minus B A plus பிங்கிறப்ப சூத்திரம் A square 7 square minus B square I square. 168 24 I minus 49 ஐ இரண்டையும் கழிக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் 25 ஐ மைனஸ் 7 ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் 1ன்னு பிரதியிடுறோம். 7 ஸ்கொயரை வர்க்கப்படுத்துகிறப்ப 49 ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் 1ன்னு பிரதியிட்டுக்கிறோம். 168 minus 25 I minus into minus plus 7 divided by 49 plus 1. 168ஓட 7 கூட்டுறப்ப மதிப்பானது 175 மைனஸ் 25 ஐ டிவைடட் பை 49 ப்ளஸ் 1 50. 25 பொதுவாக வெளியில் எடுத்துக்கிறோம். 7 25 175 மைனஸ் ஐ மட்டும் இங்கே பேலன்ஸ் இருக்கும் பை 50. ஒரு 25 ரெண்டு 25 மதிப்பு 50. எனவே 1/2 பெருக்கல் 7 மைனஸ் ஐ என்பது யூவின் மதிப்பாகும். Thank you.